எட்டாம் வகுப்பு தமிழ் கல்வி அழகே அழகு.
வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் படிக்க போகிற பாடம் இயல் 4ல், எட்டாம் வகுப்பு இயல் 4ல் இருக்கக்கூடிய கல்வி அழகே அழகு. இந்த பாடத்தில் என்னென்ன விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் பார்க்குறோம். எது நம்மளுக்கு அழகு சேர்ப்பது? அழகு என்றால் எல்லாருக்கும் பிடிக்கும். மனிதன் வந்து தன்னை அழகுபடுத்திக் கொள்ள நிறைய அணிகலன்கள், அதுக்கப்புறம் வந்து நிறைய ட்ரெஸ்ஸு, ஆடை, ஆபரணங்கள் எல்லாமே விலை மதிப்பு மிக்க இதில் வந்து தங்களை அழகுபடுத்திகிட்டு இருக்காங்க. ஆனால் மனிதர்களுக்கு உண்மையாகவே அழகு சேர்ப்பது எது அப்படிங்கிறத, உண்மையான அழகு தரக்கூடிய அணிகலன் எது அப்படிங்கிறத குமரகுருபரர் ஒரு நீதி நெறி விளக்க பாடல் மூலமாக சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். கற்றோர்க்கு கல்வி நலனே களனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். கற்றோருக்கு கல்வி நலனே களனல்லால், கல்வியே அழகா. கற்றோருக்கு எது அழகு? அவங்க படித்த கல்வியே அழகு. அது இல்லாமல் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். கல்வி நலனே களனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாம். மற்றோர் அணிகலன் வந்து அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க படித்த கல்வியே அவங்களுக்கு அணிகலனாக இருக்குது. அதை தவிர வேற ஒரு அணிகலன் அவங்களுக்கு தேவையில்லை. முற்ற முழுமணி பூணுக்கு, அதாவது முழுமையான ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு வேறொரு மேலும் அழகூட்ட அணிகலன்கள் தேவையில்லை. முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே, வேறொரு அணிகலன் தேவையில்லை. முழுமையாக ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட ஒரு அணிகலனில் எல்லாமே அது ஜெக ஜெகன்னு ஜொலிக்கும் போது அது கூட இன்னொரு அணிகலன் போட்டால் இந்த, அதாவது ஒன்று பிரைட்டாக இருக்கும்போது இன்னொன்று எக்ஸ்ட்ரா அதை விட இதாக இருக்கும்போது போட்டால் அந்த பிரைட்டாக இருக்கிறது வந்து தெரியாது. அதனால் ஒளிரும் அணிகலனுக்கு இன்னொரு அணிகலன் தேவையில்லை. அதை மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. கற்றோருக்கு கல்வியே அணிகலன், அதை தவிர வேறொரு அணிகலன் தேவையில்லை. முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். அழகுக்கு மேலும் அழகு யார் செய்வாங்க அப்படின்னு கேட்குறாங்க குமரகுருபரர். கலன் அப்படின்னா அணிகலன், முற்றனா ஒளிரும், ஒளிர, முற்ற முழுமணி பூணுக்கு ஒளிரும் அணிகலனுக்கு இன்னொரு அணிகலன் தேவையில்லை. அழகுக்கு அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
பாடலின் பொருளை பார்ப்போம். ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுதான் முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா, மேலும் அழகூட்ட அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகாகும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. அழகுக்கு அழகு செய்வார் யாரோ, அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றோருக்கு கல்வியே அணிகலன், மற்றோர் அணிகலன் வேண்டாம். ஏன்? முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். கற்ற கல்வியே போதும், வேறொரு அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. சரி, இப்போ நம்ம குமரகுருபரர் வந்து நம்ம யாருன்னு பார்ப்போம். குமரகுருபரருங்கிறவங்க 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. இவர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல இலக்கியங்களை, சிற்றிலக்கியங்களை படைத்திருக்காங்க. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் வந்து இவர் எழுதின நூல்கள். இவர் எழுதின இப்போ குமரகுருபரரோட காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. இவர் எழுதின சிற்றிலக்கியங்கள் என்னெல்லாம்? கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், இதெல்லாம் வந்து இவர் எழுதின நூல்கள். இவர் வந்து மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவதால் இந்நூல் நீதி நெறி விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுறதுனால தான் இந்த நூலுக்கு நீதி நெறி விளக்கம் அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த நூலில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 102 வெண்பாக்கள் இருக்குது. கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள் உள்ளது. இந்நூலில் 13ஆம் பாடல் தான் நமதுக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டது. இந்த பாடல் வந்து 13ஆம் பாடல், இப்போ நம்ம படித்த பாடல். இப்போ இது குமரகுருபரருங்கிறவர் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் நிறைய சிற்றிலக்கியங்களை எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதினது மக்கள் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சொல்கிறதுனால இந்நூலுக்கு நீதி நெறி விளக்கம்னு பேர். இது 102 வெண்பாக்களை கொண்டது. நம் பாடப்பகுதி 13ஆம் பாடலை கொண்டது. 13ஆம் பாடல் தான் நம் பாடப்பகுதியில் இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் பார்க்கலாம். கற்றவருக்கு அழகு தருவது எது? கல்வி. களன் அல்லால், களன் அல்லால் பிரித்து எழுதணும். களன் கூட்டல் அல்லால். அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸு குருவினா, யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை? கற்றவருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை. ஏன்? அவங்க கற்ற கல்வியே அவங்களுக்கு அணிகலனாக அமையும். ஓகே, இதே மாதிரி வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இந்த பாடத்தில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.